அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றியும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, ஏறத்தாழ முப்பது முப்பத்தி இரண்டு அணிகள் பங்கேற்று அதிலே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய கரூர் கொங்கு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை சார்ந்திருக்கக்கூடிய வீரர்களுக்கும், மணப்பாறை ஆதவன் கல்லூரியை சார்ந்திருக்கக்கூடிய வீரர்களுக்கும், திருச்சி ஜமால் முகமது கல்லூரியை சார்ந்திருக்கக்கூடிய வீரர்களுக்கும் எங்களுடைய கரூர் மண்ணின் சார்பாக அனைவர் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொண்டு, ஒரு சிறப்பான நிகழ்வை நம்முடைய கொங்கு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியினுடைய நிர்வாகத்தின் சார்பாக பேரன்பிற்குரிய திரு உஷா சண்முகம் அவர்கள் முன்னெடுத்து மிக சிறப்பாக இந்த போட்டிகள் இரண்டு நாட்கள் நடைபெற்று முடிந்திருக்கின்றன. அவரிடத்தில் ஒரு உறுதியை சொல்கின்றேன், நீங்கள் இடத்தை காட்டினால் நிச்சயமாக இந்த கபடிக்கென்று தனியாக ஒரு அரங்கத்தை கட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்ற சாதாரண அரங்கமாக இல்லாமல் மேட்டு போட்டு நீங்கள் விளையாடுவது, பயிற்சி எடுப்பதற்கான அந்த வசதியை ஏற்பாடு செய்து கொடுக்கப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்தியாவினுடைய விளையாட்டு தலைநகராக நம்முடைய தமிழ்நாட்டை உயர்த்திட வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து விளையாட்டுத்துறைக்கு பல்வேறு ஊக்கங்களை வழங்கி வருகின்றார்கள். வெளிநாடுகளுக்கு வேறு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கெடுக்க செல்கின்றவர்களுக்கு ஊக்கத்தொகைகள் உட்பட பல்வேறு வகைகள் இதுவரை இல்லாத அளவிற்கு தமிழ்நாடு விளையாட்டுத் துறையில் ஒரு அரசின் சார்பில் மாண்பு துணை முதலமைச்சர்கள் முன்னெடுத்திருப்பது என்பது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வாக விளையாட்டுத்துறையை மாண்பு துணை முதலமைச்சர்கள் மேம்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது பல்லாண்டுகளாக விளையாட்டுத் துறையிலே பங்கெடுத்து அரசு பணி கிடைக்காதா என்று ஏக்கத்தோடு இருந்த பல்வேறு விளையாட்டு வீரர்களுக்கு, வீராங்கனைகளுக்கு மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் அரசு ஆணைகளை, அரசனுடைய வேலை வாய்ப்பிற்கான ஆணைகளை வழங்கியவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். விளையாட்டுத் துறையிலே சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய அந்த வீரர் வீராங்கனைகளுக்கு அரசு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கின்ற அரசு திராவிட மாடல் அரசு. நம்முடைய கரூர் மாவட்டத்திலிருந்து பங்கெடுத்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு நம்முடைய கரூர் மாவட்டத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு இருந்த நம்முடைய மாவட்ட விளையாட்டு அரங்கில் நீச்சல் குளம் அமைப்பதற்கான நிதியை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி அதை மாண்புமிகு துணை முதலமைச்சர்கள் அடிக்கல் நாட்டி அதற்கான பணிகளை நாம் தொடங்கி இருக்கின்றோம். அதேபோல நகராட்சி ஆண்கள் இப்பொழுது மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்றன. அதனுடைய ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒரு நீச்சல் குளம் அமைப்பதற்கான பணிகளை தொடங்கி வைத்து அந்த பணிகளும் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
இன்னும் நம்மளுடைய ஒரு ஆசை, ஒரு இண்டோர் ஸ்டேடியம் நம்முடைய கரூர் மாவட்டத்தில் அமைக்க வேண்டும். அதை மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று நம்முடைய கரூர் மாவட்டத்தில் ஒரு இண்டோர் ஸ்டேடியம் அமைப்பதற்கான பணிகளை முன்னெடுப்போம் என்று சொல்லி, கபடியோடு சேர்த்து நம்முடைய மாவட்டத்திலிருந்து வேறு மாநிலங்களுக்கு அல்லது வெளிநாடுகளுக்கு சென்றாலும் கூட அவர்களுக்கு தேவையான அத்துணை உதவிகளையும் செய்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். எனவே வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் நிச்சயமாக அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, நம்முடைய கொங்கு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சமுதாய நோக்கத்தோடு தொடங்கப்பட்டிருக்கின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த கல்லூரியாக ஏறத்தாழ ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்களை உருவாக்குகின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த கல்லூரியாக முன்னெடுத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக கல்லூரி நிர்வாகத்தினுடைய கோரிக்கைகளை என்ன கேட்டாலும் செய்வதற்கு தயார் என்ற உறுதியையும் அவரிடத்திலே அன்போடு தெரிவித்துக் கொண்டு, கல்லூரியுடைய மாணவ செல்வங்களுக்கும் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய கல்லூரி நிர்வாகத்திற்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் ஒரு முறை உறுதிபட உங்களிடத்திலே நான் எடுத்து சொல்கின்றேன். ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி மாவட்ட அளவில் பள்ளி கல்லூரிகளுக்கு இடையிலான விளையாட்டுப் போட்டியை ஆண்டுதோறும் நாம் நடத்தி வருகின்றோம். பல்வேறு மாணவ செல்வங்களுக்கு நாம் அதிலே தொடர்ந்து பரிசுகளை வழங்கி வருகின்றோம். பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு அரசு அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வினா விடை வங்கி புத்தகத்தை நாமே தயார் செய்து மாவட்டம் முழுவதும் தொடர்ந்து வழங்கி வருகின்றோம். அதேபோல உயர்கல்விக்கு செல்லக்கூடிய அல்லது படிப்புகளுக்கு தேவையான உதவிகள் உட்பட இன்னும் ஒரு சிறப்பாக டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாமுக்கு போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவங்களுக்கு எந்தவித கட்டணமும் இல்லாமல் மிக சிறப்பாக தொடர்ந்து அதற்கான பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகின்றோம். ஆக நம்முடைய கனவு நம்முடைய மாவட்டத்திலிருந்து அதிகமான அரசு அலுவலர்கள், அதிகாரிகள் அரசு பணிகளுக்கு செல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதுவே உங்களுடைய ஆசையாகவும் இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். ஆகையால் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நிச்சயமாக நம்முடைய கல்லூரி படிப்பை முடித்து செல்கின்ற பொழுது நாமும் ஒரு உயர்ந்த நிலைக்கு சென்றோம் என்ற அளவிற்கு முன்னெடுக்க வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த நிகழ்விலே பங்கெடுத்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி, கண்டிப்பாக அகில இந்திய அளவில் நடைபெறுகின்ற கபடி போட்டியில் நாம் அனைவரும் இணைந்து சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.